அறுநூறு கோடி பட்ஜெட் ஏழு நாட்களில் கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஐ படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? பிரமாண்ட பொருட்செலவில் ரூபாய் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஐ. இப்படத்தை நாக் அஸ்வின் இயக்கியிருந்தார். இவர் இயக்கத்தில் இதற்கு முன் நடிகையர் திலகம் எனும் படம் வெளிவந்தது. பிரபாஸ் ஹீரோவாக நடித்திருந்த இப்படத்தில் அவருடன் இணைந்து அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், கமல் ஹாசன், திஷா பாட்னி, பசுபதி, ஷோபனா, அன்னா பென் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளியான இப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வசூலில் ஒவ்வொரு நாளும் புது புது சாதனைகளை படைத்து வருகிறது. இந்த நிலையில் ஏழு நாட்களில் இப்படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் ஏழு நாட்களில் எழுநூற்று பத்து ரூபாய் கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தேழு ரூபாய் கோடிக்கும் மேல் வசூல் செய்து பாக்ஸ் ஆபிஸில் சாதனை படைத்துள்ளது என சொல்லப்படுகிறது. இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.